இங்கே சிக்ஸ்த் ஃப்ளோர்னு ஒரு இடம் இருக்குங்க டெக்சாஸில், டேலஸ் மா மா இதில் சிக்ஸ்த் ஃப்ளோர், ஆறாவது மாடி. அந்த ஆறாவது மாடின்னு ஏன் அதுக்கு பேர் தெரியுங்களா? ஒரு துயரமான சம்பவம் அங்கே நிகழ்ந்தது. என்ன துயரமான சம்பவம்னா, உலகத்திலேயே புகழ்பெற்ற ஜனாதிபதிகள் ஒருவர் யார் என்று கேட்டால் ஜான் எஃப் கென்னடி. இன்றைக்கும் நியூயார்க் விமான நிலையத்தினுடைய பேர் வந்து ஜான் எஃப் கென்னடி ஏர்போர்ட். அவர் தான் சொன்னார், நாடு உனக்கு என்ன செய்தது என்று நீ நாட்டிடம் கேட்காதே, இந்த நாடு எனக்கு என்ன செய்தது கேட்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் யோசிச்சுப்பார். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்னு எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தில் ஒரு பாட்டு வரும், நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலமென்ன புரிந்தேன் பாட்டு வரும். அந்த ஜான் எஃப் கென்னடியை அவர் ஓட்டு கேட்டு வந்தப்ப மேலேருந்து அந்த ஆறாவது மாடியிலேருந்து ஒருத்தர் ஷூட் பண்ணிட்டாங்க ஓப்பன் காரில். அவருடைய மனைவி ஜாக்குலின் கென்னடி, உலகத்திலேயே பேரழகிம்பாங்க, டயானா மாதிரி. அவர் அங்கேயே சுடப்பட்டு அது பிணமாக சாஞ்சிட்டாருங்க. இன்றைக்கி நீங்கள் அங்கேருந்து போனாலும் ஆறாவது மாடிலேருந்து காட்டுறாங்க கீழே, இங்கே தான் சுட்டாங்கன்னு. நான் அந்த நூலகத்துக்கு போயிருந்தேன். உள்ளே நுழைஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலில் அவர் கடைசியாக வந்துட்டு வெளியே வர்றப்ப தான் சுட்டு கொல்லப்படுறாரு. அங்கே உள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு போன மாதிரியே இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய பிளாக் அண்ட் ஒயிட் படம், அவர் குரல், அந்த ட்ரெஸ்ஸு, அதை நம்ம சுற்றி சுற்றி வந்தோம்னா ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி போன மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று நான் பார்த்தேங்க. என்னை ரொம்ப வியப்பில் ஆழ்த்தின ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ தான். என்ன தெரியுமா? ஜான் எஃப் கென்னடி ஒருத்தருக்கு பரிசு கொடுக்குறார். அந்த பரிசை ஒரு இளைஞன் வாங்குறார். எனக்கு ஜான் எஃப் கென்னடியினுடைய முகம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் சின்ன பிள்ளையிலேருந்து அவருடைய முகத்தை பார்த்துருக்கேன். அவரும் அவருடைய மனைவியும் பிள்ளைகள் நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அந்த காலத்தில் எல்லாத்துலேயும் வரும், பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும். இவர் இப்படி பரிசு கொடுக்குறாருங்க. அந்த பரிசு வாங்கின இளைஞன் முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. அது கீழே எழுதியிருக்காங்க. அந்த இளைஞன் சொல்கிறான், நான் இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தன ஜனாதிபதியாகிய ஜான் எஃப் கென்னடியினுடைய கையில் பரிசு வாங்குகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நானும் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வருவேன். பில் கிளின்டன் அப்படின்னு போட்டிருக்குங்க. பில் கிளின்டன் ரெண்டு முறை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர். அந்த பரிசு வாங்குறப்ப இன்ஸ்பிரேஷன் நம்ம சொல்கிறோம்ல, இவர் மாதிரி வரணும், இவர் மாதிரி வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. அப்படி நினைக்கிறப்ப சொன்ன மாதிரியே பரிசு வாங்கிய அந்த இளைஞன் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக ரெண்டு முறை இருந்தார்னு சொன்னால், நாம் எதுவாக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவாக மாறி காட்ட முடியும் நம்மால். நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் நமக்கு நமக்கு பாஸ் பண்ணிடுவோமா அப்படி நினைக்காதீங்க. நினைக்கும் போதே பெருசாக நினைங்க.
சமீபத்தில் டெல்லியிலேருந்து ஒரு விமானம் கலிஃபோர்னியாவுக்கு போய் சேர்ந்ததுங்க. அது தரை இறங்கின உடனே பேண்டு வாத்தியம் முழங்க மாலையோடு வந்து எல்லாரும் நின்னாங்க. ஏன் தெரியுமா? ஒன்றும் அதிகாரிகளோ அமைச்சர்களோ போகலைங்க. அந்த விமானத்தை இடைநிறுத்தம் இல்லாமல் டெல்லியிலிருந்து கலிஃபோர்னியா வரைக்கும் இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஓட்டி கொண்டு போனது ஒரு பெண் விமானி. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் இருந்த கோ பைலட்ஸ் எல்லாருமே பெண்கள் தான். கிரவுண்ட் இன்ஜினியர் பூராமே பெண்கள் தான். ஒரு வி- விமானத்தை சொல்கிறோம்ல, ஏன் இன்னும் கூட வச்சுக்கோங்க, சுனிதா வில்லியம்ஸ் கேள்விப்படுறீங்க இல்லையா? பூமிக்கு வெளியிலிருந்து இதில் போயிட்டு வந்தவங்க, ராக்கெட்டில் போயிட்டு வந்தவங்க. வீட்டை விட்டு வெளியே போனாலே நம்ம கண்டிப்போம். பூமியை விட்டே ஒரு அம்மா வெளியே போயிட்டு வந்துச்சு, பார்க்குறோம், எத்தனையோ பேர் பார்க்குறோம். இந்த எண்ணம் நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கணுங்க. நான் உயர்ந்து வர வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் கையில் இருக்கிறது.